Hi friends, how are you? இப்போ சமையல வாழைக்கால பஜ்ஜி சாப்பிட்ருக்கீங்கல்ல, வாழைக்கால இன்னைக்கு நாங்கள் வடை சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம்
வாழைக்காய் நாலு எடுத்து வச்சுருக்கேங்க. வாழைக்காயில் வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தோல் உரிச்சுக்கணுங்க.
ம்
வாழைக்காயில் ஃபஸ்ட்டு தோல் எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நாலு வாழைக்காலையும் தோல் எடுத்துக்கணுங்க. இப்போ நாலுமே தோல் சீவி எடுத்து எடுத்தாச்சுங்க. இதை வந்து இந்த மாதிரி இதில் நல்லா துருவிக்கணுங்க. இந்த மாதிரி நாளை துருவி எடுத்துக்கணுங்க. இப்போ துருவி எடுத்தாச்சுங்க. இதில் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு வெங்காயம் போடுறேங்க. பச்சை மிளகா ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகா ரெண்டு, ஜீரகம் கொஞ்சம் போடுறேங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போடுறேங்க. கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. பச்சரிசி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. கடலை மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போடுறேங்க. பெருங்காயத்தூள் இத்தினோண்டு போடுறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இருக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. வேணும்னா தண்ணி ஊற்றலாங்க, இல்லைன்னா தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றுறேங்க தண்ணிக்கு பதிலாக. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ உருண்டை பிடிச்சுங்க, வடையாட்டம் தட்டிக்கணுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி போடுங்க. இப்போ வாழைக்காயில் வந்து வடை சுடுறேங்க. நல்லா வேகட்டுங்க.
போடுங்க.
வடை வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வடை வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க, எடுத்துடலாங்க. வாழைக்காய் வடை ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்கங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.